அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம new vishvkarma சர்வீஸ் சென்டரில் பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் மிஷின் விற்கிறோன்னு எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் நம்ம வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. அதுபோல் தான் நம்ம உளுந்தூர்பேட்டையிலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா, ஆனால் உங்கள்கிட்ட செகண்ட் ஹேண்ட் மிஷின் இருக்குமா அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தார். ஆ எங்ககிட்டே இருக்குங்க, ஏன் புது மிஷின் எடுத்துக்க வேண்டியதானே அப்படின்னு நாங்களும் கேட்டிருந்தோம். ஆனால் என்கிட்ட பார்த்திங்கன்னா பட்ஜெட் இல்லைண்ணா, அவ்வளோ பட்ஜெட் இல்லை, எனக்கு கம்மியாக தான் இருக்குது, அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருக்கா சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. ஆ எங்ககிட்ட வண்டி இருக்குண்ணா, நீங்கள் வாங்க, ஸ்ட்ரைட்டாக வந்துடுங்க, எங்கள் கடைக்கு வந்துடுங்க, வந்து நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துக்கங்க அப்படி சொல்லியிருந்தோம். அவரும் பார்த்திங்கன்னா அங்கேருந்து வந்தார். வந்து ஒரு வண்டி பார்த்தாரு. வண்டி பார்த்திங்கன்னா நல்லா பிடிச்சிருக்கு. அவரும் பார்த்திங்கன்னா ஓகே நான் இந்த வண்டி எடுத்துக்கிறேன் அப்படி சொன்னார். அதே போல் அவர் பார்த்திங்கன்னா உளுந்து செட்டிங்ஸ் கேட்டார். ஏன்னா இங்கே அவங்க ஏரியாவில் பார்த்திங்கன்னா உளுந்து அதிகமாக இருக்குது அப்படி சொல்லியிருந்தார். நாங்களும் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக உளுந்து செட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா அதுக்கான ஜல்லடை, அந்த போல்டு போல்டு செட்டிங்ஸு எல்லாத்தையுமே பெல்ட்டு எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பக்காவாக செஞ்சு தந்துட்டோம். அவர் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டார். பார்த்திங்கன்னா செட்டிங்ஸ் அவர் எப்படி எப்படி மாற்றணும், எப்படி எப்படி தான் வண்டியை ஓட்டணும், அதே போல் வேறு ஃபீல்டுக்கு மலட்டா ஃபீல்டுக்கு எப்படி ஓட்டணும், காராமணி ஃபீல்டுக்கு எப்படி மாற்றணும் அப்படி சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் சொல்லி தந்துட்டோம். அவர் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அவரும் புரிஞ்சுக்கிட்டார். ஏன்னா அவர் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வண்டிலாம் நிறையா வச்சில்ல, எனக்கு பழக்கம் இல்லை, இந்த ஃபீல்டில் எனக்கு பழக்கமே இல்லை, சம்பாதிக்க முடியுமா சொல்லிட்டு ரொம்ப டவுட்லேயே இருந்தார். ஆனால் நீங்கள் பயப்பட பயப்பட வேணாண்ணா, நம்ம வண்டி பார்த்திங்கன்னா பக்காவாக ஓடும், நீங்கள் செட்டிங்ஸ் மட்டும் மா அந்தந்த ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி ஓட்டுங்க, எந்த ப்ராப்ளம் இல்லாமல் அருமையாக ஓடும். அதே போல் உங்களுக்கு வந்து எதாவது செட்டிங்ஸ் தெரியலனாலும் உங்களுக்கு எதாவது ஃபோனு மூலியமாகவும் சொல்லுவோம், இல்லைன்னா நாங்கள் நேரில் வந்து கூட பார்க்குறோண்ணா, நீங்கள் வண்டியை பற்றி பயப்பட வேணாம், நாங்கள் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஃபுல்லாக நாங்கள் பார்த்துக்கிறோண்ணா, நீங்கள் கவலையப்பட வேணாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி இப்போ எடுத்த வண்டியோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா க கண்டிப்பாக நீங்கள் சம்பாதிப்பீங்க, எந்த கஷ்டமும் பட வேணாம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம் நாங்களும். அவர் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம். வண்டி பார்த்தீங்கன்னா எந்த சவுண்டும் இல்லை, அருமையாக வந்தது. இப்போ புது வண்டி எப்படி ஓடுமோ அந்த மாதிரி வண்டி தான். ஏன்னா இது வந்து நாலு மாதத்து வண்டி தான், அதிகமாக ஃபீல்டு ஓடலை. ஓடாமல் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உளுந்து காராமணி தான் ஓட்டியிருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடிப்பு தன்மை இல்லை, செயினும் சரி எல்லாமே எல்லா பேரிங்கும் பார்த்தீங்கன்னா அருமையாக இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் உங்கள் நீங்கள் உங்களுக்கு யாராவது வண்டி வேணும்னாலும் புது வண்டி வேணுனாலும் கேளுங்க, பழைய வண்டி வேணுனாலும் நம்மளுக்கு கான்டாக்ட் நம்பர் தரோம், மறக்காமல் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக எந்த ப்ராப்ளமும் இல்லாத வண்டியாக பார்த்து நாங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு வாங்கி தரோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வண்டியை பற்றி கவலைப்பட வேணாம், அதே போல் சர்வீஸ் பற்றியும் கவலைப்பட வேணாம். அதே போல் இன்னொரு விஷயம், நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கிறோன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே போல் அதில் வீடியோ இருக்கிற வீடியோவெலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும், உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் வேணும் அப்படி சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் வண்டியில் ஏதாவது செட்டிங்ஸ் தெரியலனாலும் அது எந்த செட்டிங்ஸ் வேணும் அதை பற்றி நான் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா வீடியோவை நாங்கள் உங்களுக்கு போடுறோம். அதே போல் வீடியோவில் எதனா பிடிக்கலனாலும் உங்களுக்கு எப்படிப்பட்ட வீடியோ வேணும்னாலும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம new vishvkarma சர்வீஸ் சென்டரில் பார்த்திங்கன்னா பக்காவாக எல்லா மிஷினும் சர்வீஸ் பண்ணி தரோம், சேல்ஸும் பண்ணி தரோம். உங்களுக்கு மிஷின் வேணாலும் மறக்காமல் நீங்கள் கால் பண்ணுங்கள்.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா பேக் டோகரி மிஷினை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனால் அது எப்படிண்ணா ஓடும், நல்லா இருக்குமா, சைடு டோகரி விட பேக் டோகரி நல்லா இருக்குமா அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளுக்கு கமெண்ட்லேயும் கேட்டிருந்தீங்க, கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. பார்த்தீங்கன்னா பேக் டோகரி பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சைடு டோகரி இப்போ ஒரு ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வண்டியும் பேக் டோகரி மிஷினும் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக் டோகரி மிஷின் தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா ஃபீல்டு அங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் வண்டி விரும்பி கூப்பிடுவாங்க. பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே போல் அது கீர் சிஸ்டமாக இருக்கட்டும், அந்த பக்கெட் பேக் பக்கெட்டே இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா எல்லாமே அருமையாக தந்திருக்காங்க. எந்த ப்ராப்ளம் இல்லாமல் பக்காவாக இருக்குது. உங்களுக்கு எந்த மிஷின் வேணாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அது நன்றி, வணக்கம்.